ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சனி வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி பலன்கள். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். சனி வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கற் கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி இருக்கு. இது சனி இது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்குமா? அர்த்தாஷ்டம சனினாவே பிரச்சனையை கொடுக்கும்னு சொல்றாங்க சார், எனக்கு நல்லதை பண்ணுமான்னு கேட்டா கண்டிப்பா நல்லதை மட்டும்தான் பண்ணும். ஏன்னா இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய வீடு வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய வீடு. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், அவருடைய வீட்டிலே இருக்கிறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புகள் பெருசா உங்களை பாதிக்காது. அது முக்கியமா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல கூட சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனா வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் மென்மேலும் வளர்ச்சியை நோக்கி தான் உங்களுடைய பயணம் இருக்க போது, எந்த பிரச்சனையும் வராது. முக்கியமா இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய இடம், வண்டி, வாகனம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். ஒரு வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல, ரொம்ப காலமா என்னால் இடம் விற்க முடியலன்னா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பண வரவுகள் வரும், அதன் மூலமாக பலவிதமான கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரம். அதே போல ஒரு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு இடம் மாற்றம் உறுதியா இருக்கு, வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, தொழில ஒரு தொழில மாறக்கூடிய, தொழிலை மாற்றக்கூடிய, தொழில் இடத்தை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. யாரெல்லாம் தனுசு ராசியா இருக்கீங்கன்னா இடம் மாற்றம் வந்தா தைரியமா எடுத்துக்கங்க, அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். அதை எடுக்காம இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை. இப்போ ஒரு உதாரணமா வீடு காலி பண்ண சொல்றாங்க, வீடு காலி பண்ணுங்க, தப்பு இல்லை. நீங்க வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, வீடை மாறிடுங்க, மனசுல பட்டு தான் செஞ்சிருங்க. இல்ல ஒரு இடம் வாங்கி வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, அதை வாங்குங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தருணமா இருக்கும் போது அதுக்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல வேலை மாற்றம் உறுதியா நடக்கும் இந்த காலகட்டத்துல. நீங்க வேலை மாறினா வேண்டாம்னு நினைச்சா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு தொல்லைகளோ இல்லை நீங்களா மாறுற மாதிரி ஒரு சூழ்நிலைகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல தனுசு ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறத பத்தி கவலையே படாதீங்க. வேலை இல்லாம இருக்கேன் சார், திடீர்னு ஒரு வேலை போயிடுச்சு சார், திடீர்னு கம்பெனி மூடிட்டாங்க சார் அப்படின்னு நினைச்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதற்காக கூட அந்த வேலை போயிருக்கலாம். ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பதுனா அப்படியே ஒரே கம்பெனில ஓடிட்டே இருந்திருப்பீங்க, திடீர்னு வேலை போயிருக்கும். ஐயோ இதுக்கப்புறம் என்ன பண்றது தெரியாம இருக்கேன், என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கு நன்மையை தான் செய்திருக்கிறத தவிர கெட்டது நடக்கல, திருப்பி வேற வேலைக்கு மாறுங்க, நல்லாவே இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே போல தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம், உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப தொழில இருக்கக்கூடிய நெருக்கடி, தொழில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தொழில இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், பண வரவு இல்லாம இருக்கிறது, அதே மாதிரி தொழில மென்மேலும் வளர்ச்சி இல்லாம இருக்கிறது எல்லாமே மாறி மென்மேலும் வளரக்கூடிய நேரம், பண வரவுகள் வரக்கூடிய நேரம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். என்னன்னா இந்த தனுசு ராசி என்பவர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, நான் நேர்மையா இருக்கேன், நியாயமா இருப்பேன், நான் வந்து ரொம்ப நேர்மையா வந்து எனக்கு லாபம் இவ்வளவு கிடைச்சாதான் போதும் அப்படின்னு நினைச்சு பிஸ்னஸ் பண்ணனாலதான் இவ்வளோ பிரச்சனையுமே. அந்த லாபத்தை அதிகப்படுத்துங்க. பிஸ்னஸ்ல லாபம் அதிகப்படுத்தினால நீங்க வந்து நேர்மையா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதை மட்டும் பண்ணிட்டீங்க. அது முக்கியமா அந்த மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. உத்திராட நட்சத்திரக்காரங்களாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, இல்லை நம்ம சம்பாதிச்சாதான் நம்ம கடன் கட்ட முடியும், சம்பாதிச்சாதான் வாடகை கொடுக்க முடியும்னு நினைச்சு கொஞ்சம் செய்வாங்க. ஆனா அந்த மூல நட்சத்திரக்காரர்களும் இந்த உத் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களும் என்னன்னா, மற்றவங்களுக்கு நான் வந்து பாரமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு பணம் வரக்கூடிய நேரத்துல கூட சில நேரத்துல வேண்டாம், நீங்க உங்க உங்க கையில வச்சிங்க, உங்க செலவை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையினாலதான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க. அதனால நேர்மையா இருக்கிறது கரெக்டு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதுக்காக உங்களுக்கு பணம் இல்லாத போது யாருமே உதவிகள் செஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்க லைஃப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்ப லாஸ்ட் ஒரு பத்து வருஷமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நிலைமை மாறணும்னா தொழில லாபத்தை அதிகப்படுத்துங்க, பிஸ்னஸ் அதிக லெவல்ல பண்ணுங்க, பெரிய லெவல்ல பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை யோசிங்க. நிறைய மூல நட்சத்திரம் என்ன, இதுக்கப்புறம் நான் பண்ணி என்ன சார் நடக்க போகுது, எனக்கு ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கேன், நான் பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி யோசிக்காதீங்க, நெகட்டிவா நினைக்காதீங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலத்துல தான் சம்பாதிக்கணும். அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்தில் லோன் கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கும், ஹவுசிங் லோன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. அதே போல இந்த நேரத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும், அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. திருமணமாய் பிரிந்து வாழ்ந்தவர்கள் இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், பூர்வீக சொத்து கிடைக்கும், அப்பா அம்மாவுடைய உதவிகள் கிடைக்கும், கூட பிறந்தவங்களால உன் நன்மைகள் நடைபெறும். அதே போல இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மென்மேலும் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். நீங்க தான் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறீங்க, நீங்க தான் பழசெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஐயோ நம்ம ஜெயிப்போமா தோப்போமான்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாம நீங்க முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனையில இருந்து வெளில வரக்கூடிய நேரம். முக்கியமா நிறைய தனுசு ராசி என்பவர்கள் உடல்நல பாதிப்புகள் இருக்கு. உடல்நல பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம், சுகர் வந்ததுக்கு அப்புறமே பயந்து போய் உட்காந்துருக்கீங்க, ஒரு பிபி வந்ததுக்கு அப்புறமே பயந்து போய் உட்காந்துருப்பீங்க, ஒரு பைபாஸ் பண்ணிருப்பீங்க, ஒரு ஆன்ஜியோ பண்ணிருப்பீங்க, ஐயோ இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை எப்படி வாழறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. அதெல்லாம் மறந்துட்டு பழைய மாதிரி நான் என் வேலையை செய்வேன், என்னுடைய தொழிலை பார்ப்பேன், என் பிஸ்னஸை பார்ப்பேன், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் நடக்கட்டும், அதை எதிர்கொள்வோம்னு நினச்சிட்டு யோசிச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பயிற்சி பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நேர்கதியில இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, வா தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.